அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வல்லமையில் உள்ள வலிமை எது? வல்லமையில் உள்ள வலிமை எது? இன்மையுள் இன்மை இன்மையுள் இன்மை விருந்தோம்பல் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வன்மையுள் வன்மை மடவார் பொறை. வறுமையில் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதிருப்பது. அதேபோல வலிமையிலே மிகப்பெரிய வலிமை அறிவில்லாத மூடர்களினுடைய செயல்பாடுகளை பொறுத்து கொள்வது. அறிவில்லாத மூடர்களினுடைய செயல்களை பொறுத்து கொண்டு இருப்பதே சிறந்த வலிமை என்று சொல்லுகிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். வேறு எதுனா தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.